இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கடலை, கருப்பு மூக்கடலை போட்டு தேங்காய் அரைச்சி விட்டு குழம்பு வச்சுட்டேன். இது வந்து டிஃபனுக்கும் அப்படியே வந்து மத்தியானம் லஞ்சுக்குமே வச்சுட்டேன். ஏன்னா என் உடம்பு சரியில்லை, ஒன் வீக்காக கோல்டு அண்டு ஃபீவராக இருக்குது. அப்புறம் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். ஒன்றுமே எனக்கு முடியல உடம்பு. அதே குழம்பையே வச்சுட்டேன், காலையில் வச்ச அதே குழம்பு. அந்த ம கடலை தண்ணியில் மிளகு சீரகம் பூண்டு சேர்த்து ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் தூதுவளை கீரை வீட்டிலேருந்து எடுத்தேன், அது கொஞ்சம் தேங்காய் சேர்க்காம துவையல் பண்ணியிருக்கேன். மிளகு சீரகம்லாம் லைட்டாக காரம் போட்டு சளிக்கு ரொம்ப நல்லது இது. கஷாயம் பாருங்கள், வெத்தலை, கற்பூரவள்ளி, இஞ்சி, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் தட்டி போட்டு கஷாயம் வச்சு ஒரு கப்பு இப்போ தான் குடித்தேன். இது நேற்று உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல் மீதம் இருக்குது. இவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. இது சேஃபாக இருங்க எல்லோரும்.